முன்பை விட நீ தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் திகழ்வதால் தான் கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த மாபெரும் அதிர்ஷ்டம் இப்பொழுது உன்னை நோக்கி வர ஆரம்பித்து விட்டது. நீ தைரியமாக மாறும் நேரம் வந்ததால் தான் இந்த நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. நடப்பதை சில சமயங்களில் மறுப்பதுதான் நம்மை உடைக்கின்றது. நடந்த விஷயத்தை ஏற்க மறுப்பதுதான் மனதைரியத்தை சிதைக்கிறது. இது நடக்கக்கூடாது, என் வாழ்க்கையில் ஏன் இது என்று ஒரு சில விஷயங்களை நினைத்து நீ உன் மனதிற்குள் கேள்வி கேட்டதால் தான் அது உன்னை பலவீனப்படுத்தியது. நடந்ததை மாற்ற முடியுமா? ஆனால் எதிர்கொள்ளும் மனநிலையை உன்னால் உருவாக்க முடியும். பயம் இல்லாத நிலைதான் தைரியம். தைரியம் உன்னிடத்தில் இருந்தால் நீ எதையும் சுலபமாக சமாளித்து விடலாம். பயம் வந்தால் அதை எதிரியாக கூட பார்க்க வேண்டியதில்லை, ஆனால் அதை எச்சரிக்கையாக மட்டும் பார். மனதை அதிகமாக உடைக்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன ஆகும், எப்படி சமாளிப்பேன், இந்த எண்ணங்களை எல்லாம் முதலில் நீ நிறுத்த வேண்டும். என்ன ஆகப் போகின்றது, எப்படி உன்னால் சமாளிக்க முடியாமல் போக போகின்றது? நிச்சயம் அனைத்தையுமே சமாளிக்க முடியும். எது நடந்தாலும் உன் வாழ்க்கை உயர்த்த, அது உன்னை முன்னேற்ற, அது பல நன்மைகளை கொடுக்க என்று மட்டும் நினைவில் வைத்துக்கொள் போதும். இப்பொழுது என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை மட்டும் மனதிற்குள் கேள். எதிர்காலத்தை சுமக்காதே, இன்றைய ஒரு அடியை மட்டும் எடு போதும். அமைதியான மனம் எவ்வளவு பெரிய பிரச்சனையையும் சிறிதாக மாற்றக்கூடும். அமைதி வர வேண்டும் என்றால் உடனடி பதில் யாருக்கும் கொடுக்காதே. சில நிமிடம் மௌனம் காக்க பழகு. ஆழமான சுவாசம் எடு. இது எல்லாம் பலவீனம் என்று நினைத்து விடாதே, சுய கட்டுப்பாட்டுக்கான வழி. நீ தனியாக இருக்கும் பொழுது நான் உன்னோடு பேசுகிறேன். சில நேரம் எல்லோரும் விலகினால் அது உன் அழிவோ அல்லது பலவீனமோ உன்னுடைய குறைபாடோ இல்லை, உன்னுடைய வலிமையை விழிப்பதற்கான நேரம்தான் அது. நாளையை பற்றி அதிகமாக யோசிக்காமல் இன்றைய நடக்கக்கூடிய விஷயங்களில் முழு கவனம் வை. உன்னை நீயே குறை சொல்லிக் கொண்டு இருக்காமல் முயற்சி செய்ய பழகு, அது போதும். தினமும் என்னை நினை, நான் பார்த்து கொள்வேன் என்று தைரியம் உனக்குள் இருக்க வேண்டும். உடல் சோர்வு மனதில் பலவீனத்தை உண்டாக்கும். உடலை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வைத்துக்கொள். உன்னை முதலில் நீ கவனி. பிறருடைய வார்த்தைகளை, செயல்களை, அவர்களுடைய நினைப்புகளை நீ மாற்ற முடியாது. அவர்கள் அவர்களுடைய வேலையை செய்வதற்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறார்கள். அதை அவர்கள் செய்து முடிப்பார்கள். அதன் மீது கவனம் செலுத்தாமல் நீ நினைப்பதை விட நீ வலிமையானவன் என்று மனதில் நினைத்து கொண்டு உன் செயல்பாடுகள் இருக்குமே ஆனால் உன் பாதை தெளிவாகும். இப்பொழுது உனக்கு தைரியம் இல்லை என்று உனக்கு தோன்றுகின்றதா? நீ இதுவரை வந்த பாதையை நினைத்துப்பார். இதையும் கடந்து வருவாய். தைரியம் தானாக பிறக்கும். உன் மனம் இன்று பல வலிமையை பெறப்போகின்றது. அது என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் வந்ததற்கான தருணத்தை இப்பொழுது காட்டுகின்றது. இதுதான் பேரதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இப்பொழுது நாம் எப்படி இருக்கின்றோம், எப்பொழுது நம் நிலைமை மாறும் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்காமல் ஒவ்வொரு முயற்சியையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் புதுமையான சிந்தனையோடு நீ செய்ய பழக வேண்டும். நடந்தது உன் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் எதிர்கொள்ளும் தைரியம் உன் கட்டுப்பாட்டில் தானே இருக்கின்றது. நடந்ததை ஏற்றுக்கொள்வதே முதல் தைரியம். அதை மறுக்க கூடாது. அந்த எண்ணங்கள் தான் உன்னுடைய வலியை அதிகரிக்கும். ஏன் நடந்தது என்று நீ உனக்குள் கேட்கும் பொழுது அந்த எண்ணங்கள் உன் வலியை அதிகரிக்கும். ஆனால் நடந்தது சிறந்தது என்று நினைத்துப்பார், தைரியம் தானாக பிறக்கும். தைரியமானவன் பய பயத்தோடு இருந்தாலும் நடந்து சென்று கொண்டேதான் இருப்பான். பயம் மனிதனுடைய இயல்புதான். பயத்தால் நின்று விடுவதுதான் தவறு. உன்னுடைய பாதையில் நீ நடந்து கொண்டே இரு. எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன், உனக்கு உதவுவேன், தேவையான விஷயங்களை எல்லாம் உனக்கு செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பிறரால் நம்மை என்ன செய்துவிட முடியும்? அவர்களுடைய தீய எண்ணங்கள் அவர்களுக்கு தான் தீமையை வழிகாட்டும். நல்ல எண்ணத்தோடு இருக்கும் நமக்கு நல்வழிதான் கிடைக்கும். பலர் மனதிற்குள் கேட்கும் கேள்வி, நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை, அப்படி இருக்க என் வாழ்வில் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று. வலிமையானவனிடம்தான் இறைவன் கனமான சுமையை தருகிறான். பலவீனனை சோதிக்கக்கூடிய விஷயங்கள் பல இருக்கின்றது. ஏனென்றால் அவனை அந்த சோதனையின் மூலமாக வலிமையானவனாக உருவாக்க. சோதனை வருகின்றது என்றால் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீ பலப்படுத்தப்படுகின்றதற்கான அடையாளம்தான். எல்லாவற்றையும் மனதிற்குள் அடக்கி கொள்ள வேண்டாம். ஒரு நம்பிக்கையான மனிதனிடம் நீ பேசு. அது நானாக இருந்தால் மிகவும் நல்லது. மனித ரூபத்தில் நான் ஆங்காங்கே உலாவிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் கண்முன் வருவேன், உனக்கு ஆறுதலை கொடுப்பேன், நல்வழியை காண்பிப்பேன், உன் பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பேன். வலி இருக்கும் நேரத்தில் எடுத்த முடிவுகள் பெரும்பாலும் தவறானதாக அமைந்திருக்கின்றது. முடிவுகளை வலியோடு எடுக்காதே. என்னால் தான் இப்படி என்று நீ சொல்லும் வார்த்தைகள் மன தைரியத்தை கொல்லக்கூடியது. எது நடந்தாலும் உன் மீது நீயே பழியை சுமத்தி கொள்ளக்கூடிய பழக்கத்தையும் விடு.
மனதைரியம் என்றால் எல்லாவற்றையும் அமைதியாக சகித்து கொள்வது அது மட்டுமல்ல, எதை விட்டுவிட வேண்டும், எதை கொள்ள எதிர்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்தவன் தான் உண்மையான தைரியசாலி. தேவையில்லாத மனிதர்கள் நுழைகின்றார்களா? கவலையை விடு. மரியாதை இல்லாத உறவுகள் இருக்கின்றதா? கவலையை விடு. உன்னை சோர்வடைய வைக்கும் சூ சூழ்நிலைகள் இருக்கின்றதா? கவலையை விடு. இதையெல்லாம் விட்டு விடுவது மனதைரியம். இந்த நேரம் உன் வாழ்க்கையின் முடிவல்ல, மாற்றத்தின் தொடக்கம். நீ தனியாக இல்லை, தனியாக இருப்பது போல உணர்கின்றாய். உன் சக்தி உனக்கே இன்னும் தெரியவில்லை. உன் மனதை நான் இப்பொழுது நேரடியாக தொட்டு கொண்டிருக்கின்றேன். எது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் நல்லதுக்கு என்று நினைத்துக்கொள். தாங்கிய வலிகள் எல்லாம் உனக்கான வலிமையை தான் கொடுத்திருக்கின்றது. இரண்டு பழக்கங்கள் ஏழு நாட்களில் மனநிலையையே மாற்றிவிடும். எவ்வளவு அழுதாலும் போதும் என்கின்ற உணர்ச்சி, எழுந்து நின்று விடலாம் என்கின்ற அந்த தைரியம், வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை, இனிமேல் தான் புதிய அத்தியாயங்கள் தொடங்கப் போகின்றது என்ற நினைப்பு, இவையெல்லாம் உனக்கு புது வழியை கொடுக்கும். சாத்தியமில்லாததையும் சாத்தியமாக்கும். ஒவ்வொரு நொடியும் நான் உன் அருகில் இருக்கின்றேன். உன் மனதிற்கு தைரியத்தை, நம்பிக்கை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த நினைவு உனக்கு எப்பொழுதும் இருக்குமே ஆனால் வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை. அதிர்ஷ்டம் இனி உன்னை தேடி வரும். நல்ல நல்ல மாற்றத்தோடு புது முன்னேற்றத்தை இனிமேல் நீ சந்திப்பாய். நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. நல்லது நடக்கும்.